பிஸ்னஸ் பண்ணால் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை முழுசாலாம் நம்பிடாதீங்க. கண்டிப்பாக சம்பாதிக்கலாம், ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து சொன்னாங்கன்னா அதையும் கேட்டுக்கோங்க. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்களே, ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது கூட நம்மளும் இந்த கடை வைக்கலாமா, நம்மளும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, நம்மளும் இதை சேல்ஸ் பண்ணலாமா, நல்ல வருமானம் வரும் போல இருக்கே, நம்ம ஒரு ஆன்லைனில் வந்து சேல்ஸ் பண்ணும்போது நல்ல பிஸ்னஸ் நடக்கும் போல இருக்கே, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒருத்தவங்களோட பிஸ்னஸை மட்டுமே பார்த்து நம்மளும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி அவங்களோட எஃபோர்ட் எவ்வளோ இருக்குது, அவங்க எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கா, அவங்க வந்து போடுற எஃபோர்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்களா, எவ்வளோ நேரம் அதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாமே வந்து பார்க்கணும். இதெல்லாம் நம்மளாலையும் பண்ண முடிஞ்சாதான் நம்மளாலையும் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் மேலே இன்னொருத்தர் பண்ணுறாங்கங்கிறதுக்காக அதே வேலையை நம்ம செய்யக்கூடாது. நமக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு குக்கிங் சேனல் நல்லா போகுதுங்கிறதுக்காக நம்மளும் ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதை ரன் பண்ண முடியாது. நமக்கு குக்கிங்கில் சமைக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஆர்வம் இருக்கணும். அப்போ தான் அந்த சேனலை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தாங்க எல்லா பிஸ்னஸுமே.